ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து எயித்து ஸ்டாண்டர்டில் கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும் அப்படிங்கிற அந்த டாபிக் பார்க்க போகிறோம். நீங்கள் எப்போவுமே படிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு ரெண்டு தடவை படிச்சுட்டு மூணாவது டைம் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, லாஸ்ட் டைம் ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க பார்க்கலாம். இதில் வந்து நிலையான நிலவரி திட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்தாங்க. நிலையான நிலவரி திட்டம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருப்பாங்க. அந்த பாடத்தில் எதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டோ அது ஏ டு இசட் கரெக்டாக எல்லாமே கொடுத்துருப்பேன். நீங்கள் இதை கூட நீங்கள் நோட்ஸாக எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ரெண்டு தடவை அந்த லெசனை நல்லா இந்த படிச்சுட்டு அதுக்கப்புறம் நோட்ஸ் எடுத்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி அஞ்சில் ராபர்ட் கிளைவ் இருக்கார்ல, இவர் வந்து பார்த்தோன்னா பீகார், ஒடிசா, பெங்கால், அதை தான் பிஓபி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க சொல்கிறேன். பிஓபி அங்கே வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா, ஒரு வருஷம் அப்படிங்கிற மாதிரி நிலையான நில வருவாய் திட்டம்னு சொல்லி ஒரு வருஷம் கொண்டு வந்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் வடக்கு கர்நாடகா, அதே மாதிரி யூபி, வாரணாசி இந்த சைட்லாம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? அந்த இப்போ ராபர்ட் கிளைவ் கொண்டு வந்தது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா வாரன் ஹேஸ்டிங் இருக்கார்ல, அதை ஒரு வருஷத்தை அஞ்சு வருஷமாக மாற்றிருப்பார். அதுக்கப்புறமேட்டு காரன் வாலிஸ் இருக்கார்ல, இவர் தான் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணில் பார்த்தோன்னா இதை அஞ்சு வருஷத்துலேருந்து பத்து வருஷமாக மாற்றிருப்பார். ஸோ இது வந்து பத்து வருஷமாக அப்படியே கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த நிலையான நிலவரி திட்டம் அப்படிங்கிறது எந்தெந்த பகுதியில் இருந்துச்சுன்னா பீகார், ஒடிசா, அடுத்து பெங்கால்னு சொல்லக்கூடிய மேற்கு வங்காளம், அடுத்து யூபி, அதுக்கு யூபினா உத்தரப்பிரதேஷ் இருக்குல்ல அது, அடுத்து வாரணாசி, அதுக்கப்புறமேட்டு பார்த்தோம்னா வடக்கு கர்நாடகா, இங்கெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம பார்த்தோம்னா இப்போ வந்து இந்த நிலையான நில வருவாய் திட்டத்தை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஆர்டபிள்யூசி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சில் ராபர்ட் கிளைவு, டபிள்யூனா வாரன் ஹேஸ்டிங் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தோம்னா இந்த நிலையான நிலவரி திட்டம் பார்த்தோன்னா பத்தொம்போது சதவீத நிலப்பரப்பில் வந்து பார்த்தோன்னா நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படிங்கிற சொல்லியிருப்பாங்க. அடுத்து இந்த நிலையான நிலவருவாய் திட்டம் சொல்கிறோம்ல, அதில் வந்து இடைத்தரகராக செயல்படுறாங்கல்ல, ஜமீன்தாரி, அப்புறம் ஜாகிர்தாரின்னு சொல்லுவாங்க, மல்குதாரி, பிஸ்வேதாரி அப்படின்னு சொல்லி அவங்கள அழைப்பாங்க. ஜமீன்தாரி, ஜாகிர்தாரி, மல்குதாரி, பிஸ்வேதாரி. அடுத்து வந்து இதில் உடைய சிறப்பு கூறுகள் இதில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஈஸ்ட் இந்தியன் கம்பெனின்னு சொல்லக்கூடிய கிழக்கிந்திய கம்பெனி இருக்குல்ல, அவங்க வரி செலுத்தக்கூடிய ஜமீன்தார்கள் பார்த்தோன்னா நில உடைமை வச்சுருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா அரசோட முகவர்களாக யார் இருப்பாங்கன்னா ஜமீன்தார்கள் தான் இருப்பாங்க.
நிலையான வரி எந்த சூழ்நிலையிலையும் அது உயர்த்தப்படாது, குறைக்கப்படாது, நிலையாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. விவசாயி வந்து தான் விளைவிச்ச பதினோரு பங்குல பார்த்தோன்னா பத்து பங்கு வந்து பார்த்தோம்னா யாருக்கு ஈஸ்ட் இது ஜமீன்தாரி சாரி விவசாயி வரி வரி விதிச்சிருப்பாங்க பதினோரு பங்கு. அதில் வந்து பார்த்தோன்னா பத்து பங்கு வந்து ஈஸ்ட் இந்தியன் கம்பெனிக்கு போகும். அதே மாதிரி மீதி இருக்க ஒரு பங்கு இருக்குல்ல, அது ஜமீன்தாரிக்கு போகும். ஓகேவா? ஜமீன்தார்கள் பார்த்தோன்னா விவசாயிகளுக்கு பட்டாவும் கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. அனைத்து நீதித்துறை அதிகாரமும் யாருக்கிட்ட இருந்துச்சுன்னா ஜமீன்தாரி கிட்ட தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நிறைகள் மற்றும் குறைகள்னு பார்த்தோம்னா இப்போ தரிசு மற்றும் காடாக இருந்ததெல்லாம் விவசாய நிலமாக மாற்று மாற்றுனாங்க. இது நிறைகள். அடுத்து ஜமீன்தாரி பார்த்தோம்னா நில உடைமையாளர்களாக இருந்தாங்க. அவங்க தான் வந்து பிரிட்டிஷுக்கு வந்து ஒரு நம்பிக்கைக்குரியவராக மாறிட்டாங்க. ஆங்கில அரசுக்கு நிலையாக ஒரு வருவாய் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து என்ன குறைகள்னு பார்த்தோம்னா ஆங்கிலேய அரசு விவசாயிகிட்டேருந்து வாங்காமல் விவசாயிக்கும் ஆங்கிலேய அரசுக்கும் கனெக்ஷனே கிடையாது. நடுவில் ஜமீன்தாரி தான் இருப்பாங்க. ஓகேவா? அடுத்து விவசாயி ஒரு அடிமை போல் நடத்துனாங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா ஜமீன் வந்து ஒரு சோம்பேறியாக ஆயிட்டாங்க. அப்புறம் ஆடம்பர பிரியராக மாறிட்டாங்க. அடுத்து வங்காளத்தில் வந்து இதனால் வந்து பார்த்தோன்னா ஜமீன்தாரிக்கும் விவசாயிகளுக்கும் இடையில வந்து மோதல் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறாங்க. சிஎஃப் ஆண்ட்ரூஸ், இதை வந்து நான் எக்ஸ்ட்ரா இது வந்து ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, இந்த பாடத்தில் இருக்காது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. சிஎஃப் ஆண்ட்ரூஸ்னால் தீனபந்து அப்படிங்கிறவங்க சிஎஃப் ஆண்ட்ரூஸ். இதெல்லாம் கேள்வி கேட்பாங்க. இப்போ வந்து வ வங்கபந்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஷேக் முஜிபுர் ரஹ்மான் இருக்கார்ல, அவர் தான் வங்கபந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தேசபந்து அப்படின்னு யாரை சொல்லுவாங்கன்னா சிஆர் தாஸ். சிஆர் தாஸ் இருக்கார்ல, அவரை வந்து தேசபந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். அடுத்து ரயத்வாரி முறை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த யூனிட்ல இருக்கிறத நான் சொல்கிறேன். ஓகேவா? இதெல்லாம் ரயத்வாரி முறை பார்த்தோன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபதுல தாமஸ் மன்ரோவும் கேப்டன் ரீட் இருக்கார்ல அவராலையும் கொண்டு வரப்பட்டது. விளைச்சலில் மூன்றில் ஒரு பங்கு வந்து வரியாக வந்து விதிச்சாரு ரீடுங்கிறவர். இது எங்கெங்கெல்லாம் வந்து ப இந்த ரயத்வாரி முறை இருந்துச்சுன்னா மெட்ராஸ், நம்ம ஊரில் ரயத்வாரி முறை தான் ஃபாலோ பண்ணாங்க. பம்பாயில், அஸ்ஸாமில், கூர்கில் வந்து ரயத்வாரி முறையை ஃபாலோ பண்ணுறாங்க. ஏபிசி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏபிசினா ஏ அஸ்ஸாம், பினா பாம்பே, சினா கூர்கு அப்படின்னு சொல்லக்கூடிய கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அடுத்து எம், எம்முனா மெட்ராஸ். ஓகேவா? நில உரிமை பார்த்தோன்னா விவசாயி விவசாயிக்கு நில உரிமை கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணாங்கன்னா வரி வரி விதிச்சாங்கல்ல, அதில் வந்து ரெண்டில் ஒரு பங்கு வந்து விவச வரியாக வரி கண்டிப்பாக கொடுக்கணும். விளைச்சலில் வந்து ரெண்டில் ஒரு பகுதி வந்து விவசாயிக்கு வந்து கொடுக்கணும். ஆனால் என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த ரீடு இருக்கார்ல, தாமஸ் மன்ரோ இருக்கார்ல, சாரி தாமஸ் மன்ரோ தான். தாமஸ் மன்ரோ இருக்கார்ல, அவர் தான் மூணுல ஒரு பங்கு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி மாற்றிருப்பார். அதுக்கப்புறமேட்டு பார்த்தோம்னா இப்போ இதில் வந்து பார்த்தோம்னா என்ன சொல்கிறாங்கன்னா, நில வருவாய்ங்கிறது எப்படி வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் இவ்வளோ எவ்வளோ வந்து வரி கட்டணுங்கிறத வந்து மண் மற்றும் பயிரோட தன்மையை பொறுத்து தான் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து முப்பது வருஷத்து முப்பது வருஷத்துக்கும் இரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு ஒருக்கா வந்து நிலத்தின் குத்தகை மாற்றி வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து அரசு விவசாயிகளிடம் வரி இல்லாமல் குத்தகையாக பெற்றுக்கொண்டது. இப்போ வந்து அரசு வந்து பார்த்தோன்னா வரி இல்லாமல் குத்தகையாகவும் பெற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குத்தகையாக வரி வரி இல்லாமல் இவங்க குத்தகையாகவும் பெற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா இப்போ இது இந்த திட்டத்தினால ரயத்வாரி முறையினால் என்னென்ன சிறப்புன்னு பார்த்தோம்னா, ஒப்பந்தம் நேரடியாக நம்ம விவசாயிகளுக்கிட்டே போட்டாங்க. நில அளவு மற்றும் விளைச்சல் மதிப்பீடு வந்து கணக்கிடப்பட்டது. ஒருத்தவங்களுக்கு எவ்வளோ நில அளவு இருக்கோ அது அவங்களோட விளைச்சல் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வரி விதிச்சாங்க. அடுத்து வந்து விளைச்சலில் வந்து பார்த்தோன்னா நாற்பத்தஞ்சு சதவீதம் இல்லாட்டினா ஐம்பது சதவீதம் வரி விதிச்சாங்க. அடுத்தது பார்த்தோம்னா இதனுடைய விளைவுன்னு பார்த்தோம்னா நில வருவாய் வந்து பார்த்தோம்னா எப்போவுமே அதிகமாக தான் போட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தோன்னா அரசு, அதுக்கப்புறம் ஜமீன்தார்கள். அப்போ அரசு வந்து ஜமீன்தார்களுக்கு பதிலாக விவசாயிகளிடமே நேரையாக நேரடியாக சுரண்டுனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மகள்வாரி முறை பார்த்தோன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு அது வந்து ஹோல்ட் மெக்கன்சி சிந்தனையில் உதிச்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஜமீன்தாரி முறையோட மாற்றியமைக்கப்பட்ட முறை தான் மகள்வாரி முறை. இது இம்பார்ட்டண்ட்டு. ஜமீன்தாரி முறையின் மாற்றியமைக்கப்பட்ட முறை தான் மகள்வாரி. இது வந்து கங்கை மற்றும் வடக்கு வடமேற்கு மாகாணம், மத்திய இந்தியா, அப்புறமேட்டு பஞ்சாப் ஐக்கிய மாகாணத்துலலாம் இந்த முறை வந்து பின்பற்றுனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ராபர்ட் மெர்தின்ஸ் பர்ட் இருக்கார்ல, அவர் தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அவருடைய வழிகாட்டுதலின்படி யார் கொண்டு வந்தாங்கன்னா பார்த்தோன்னா வில்லியம் பெண்டிங் தான் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணில். இது வந்து பார்த்தோம்னா இப்போ வில்லியம் பெண்டிங் மகள்வாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் வில்லியம் பெண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணில் கொண்டு வந்திருப்பார். மகள் அப்படின்னாவே ஒரு கிராமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இனிஷியலாக பார்த்தோன்னா மூணில் ரெண்டு பங்கு இருந்துச்சு, அதுதான் இனிஷியலாக இருந்துச்சு. அறுபத்தாறு சதவீதம் வந்து வரி விதிச்சாங்க. அப்போ மூணில் ரெண்டு பங்குன்னா அறுபத்தாறு சதவீதம், அதை வந்து ஐம்பது சதவீதமாக மாற்றிருப்பாங்க. அடுத்து கிராம தலைவர் இருக்கார்ல, லம்பர்தர் அப்படிங்கிறாங்க, அவங்க தான் இதை வந்து அந்த வரியை வந்து வாங்கி கொடுப்பாங்க. ஒரு கிராமம்னு இருந்துச்சுன்னா அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட ஒரு கிராம தலைவர் குழு குழுவாக வாங்கி கொடுப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தான். பீகார் காந்தி அப்படின்னு யாரை சொல்லுவாங்கன்னா ராஜேந்திர பிரசாத்தை. பச்சை காந்தின்னு சொல்லி ஜேசி குமரப்பாவை சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா என்எம்ஆர் சுப்புராமன் இருக்கார்ல, அவரை மதுரை காந்தின்னு சொல்லுவாங்க. அடுத்து சாந்தல் புரட்சி அப்படிங்கிறது சாந்தல் அப்படிங்கிறவங்கள மஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. சாந்தர் அப்படின்னா மஞ்சி. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தாறு இந்த இயர் வச்சு கேட்டிருக்காங்க. இதுவும் பார்த்தோன்னா பெங்கால், பீகார், ஒடிசா அந்த பகுதியில் தான் நடந்துச்சு. இது வந்து பார்த்தோன்னா விவசாயியோட எழுச்சியோட முதல் கழகம்னு சொல்லுவாங்க. பீகார் ராஜ்மஹால் குன்றுல நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சித்து கனுகு அப்படிங்கிறவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க தான் இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பர்சன் அப்படின்னு சொல்கிறாங்க. பத்தாயிரம் வீரர்களும் இதில் வந்து கலந்துக்குவாங்க இந்த கழகத்தில். அடுத்து புரட்சி வந்து பிப்ரவரி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறு, நம்ம பார்த்தோம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு அந்த காலகட்டம் வரைக்கும் தொடர்ந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து சித்து கனு இருக்கார்ல, இவரை வந்து இவர் சொல்லிக்குவார் அந்த கிளர்ச்சி அப்போ மக்கள்கிட்ட நம்ம கடவுளின் தூதர் நாங்கள் தான் அப்படின்லாம் சொல்லிக்குவார். அடுத்து சாந்தல் பகுதி சாந்தல் பர்கானா அப்படின்னு சொல்லி மாற்றி அமைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த புரட்சிக்கு பிறகு டாமின்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. டாமின்கோ அப்படின்னா சாந்தல்களின் நிலம் அப்படின்னு தான் அர்த்தம். டாமின்கோ இந்த மாதிரியும் கொஷின் கேட்டிருக்காங்க. டாமின்கோ அப்படின்னா சாந்தல்களின் நிலம். அடுத்து மகேஷ்பூர் போருன்னு சொல்லி இந்த சாந்தல் கிளர்ச்சியிலே நடுவில் நடந்துச்சு. அடுத்து பார்த்தோம்னா இண்டிகோ கிளர்ச்சிங்கிறது அவுரி புரட்சின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது வரைக்கும் நடந்திருக்கு. குத்தகை விவசாயிகள் வந்து பார்த்தோன்னா இந்த கிளர்ச்சியில் வந்து பார்த்தோன்னா அவங்கள வந்து கசையடி பண்ணுறது, கொலை கொள்ளை கொலை அப்புறம் அவங்கள எரிக்கிறது, இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. செப்டம்பர் மாதம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தொம்போதில் திகம்பர் பிஸ்வாஸ் மற்றும் விஷ்ணு சரண் பிஸ்வாஸ் பார்த்தோன்னா இந்த ரெண்டு பேர்ஸ் ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப முக்கியம். திகம்பர் பிஸ்வாஸ், விஷ்ணு சரண் பிஸ்வாஸ் இவங்க தான் நாதியா மாவட்டத்தில் ஒரு கழகம். நாதியாங்கிறது எங்கே இருக்குன்னா வங்காளத்தில் நாதியா மாவட்டத்தில் கழகம் பண்ணாங்க. அதுதான் இண்டிகோ கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் ஒரு ஆணையம் கிரியே உருவாக்குனாங்க. அது வந்து பார்த்தோன்னா அந்த ஆணையத்தின் மூலமாக ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் சட்டம் போட்டாங்க. அவுரி ஆணையம்னு சொல்லி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் கொண்டு வராங்க. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் ஒரு சட்டம் போட்டாங்க. அதில் பாகம் ஆறுங்கிறது உருவாக்கப்பட்டது. அதில் தான் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா இது இவங்களுக்காக இந்த இண்டிகோ கழகத்தை சரி பண்ணுறதுக்காக ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் வந்து அவுரி ஆணையம் கிரியேட் பண்ணி அதில் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் ஒரு சட்டம் போட்டிருப்பாங்க. விவசாயி பார்த்தோன்னா பெங்கால் பீகாருக்கெல்லாம் குடியேறிட்டாங்க. இந்த புரட்சி இந்த கழகத்துக்கு அப்புறமேட்டு விவசாயிகள் பெங்கால் பீகாருக்கு குடியேறிட்டாங்க. தி இந்து தேசபக்தன் அப்படிங்கிற பத்திரிகையிலையும் இந்த இண்டிகோ கிளர்ச்சியை பற்றி பேசியிருப்பாங்க. தீனபந்து மித்ரா இருக்கார்ல, அவர் வந்து நீல் தர்பன் அப்படிங்கிற ஒரு நாடகத்தை நடத்தியிருப்பார். அந்த நாடகத்தில் இண்டிகோ விவசாயிகளுடைய விவசாயிகளுடைய இன்னல்களை அந்த நாடகத்தில் சொல்லியிருப்பார். அடுத்து பார்த்தோம்னா பிர்சா முண்டா. பிர்சா முண்டா ஆயிரத்தி எட்நூற்றி எழுவத்தி நாலில் பிறந்திருப்பார். இந்த இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ வந்து நமக்கு பிர்சா முண்டாவுக்காக அவருடைய பிறந்த தேதியை வச்சு ஜன் ஜாத்தியா திவாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பழங்குடியினர் தினம் வந்து இப்போ ரீசண்டாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பிர்சா முண்டா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலில் பிறந்திருப்பார். அடுத்து வந்து பார்த்தோம்னா இது வந்து முண்டா அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா முண்டா கிளர்ச்சின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம். இவங்க வந்து பார்த்தோன்னா இவர் இவங்க தான் கடவுளோட புனித தூதர் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லிக்குவாங்க. அதுக்கப்புறம் சாயில் ரஹப் பெண்கள் கொல்லப்பட்டன. இந்த கிளர்ச்சியில தான் சாயில் ரஹப் அப்படிங்கிற பெண்கள்லாம் கொல்லப்பட்டாங்க. பாப்னா கிளர்ச்சி வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறில் பாப்னா கிளர்ச்சி. அடுத்து கோல் கிளர்ச்சி நம்ம எடுத்துட்டோம்னா இது எங்கே நடந்துச்சுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு. கோல் கிளர்ச்சி ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு. இது வந்து பார்த்தோன்னா பெங்கால், பீகார், ஒடிசா, அதே மாதிரி பார்த்தோம்னா சோட்டா நாக்பூர், சிங்பூ இடத்துல நடந்துச்சு. திகடர்கள், திக்காடர்கள், திக்காடர்கள்னா வரி வசூலிப்பவர். திக்காடர்கள் அப்படின்னா வரி வசூலிப்பவர். அவ்வளோதான். Thank you.